அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் இவை அனைத்தும் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் செப்டம்பர் மாதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ராசியின் நாதர் உச்சம் பெறும் தருணமாக இந்த செப்டம்பர் மாதம் அமைகிறது. ஜென்மத்தை விட்டு விலகுகிறார் செவ்வாய். மற்ற கிரகநிலைகளும் மிக சிறப்பான மாற்றத்தை இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தும் தவிடுபடியாகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது கன்னிராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது சாதகமற்ற சூழலை சனி, கேது போன்ற கிரகநிலைகள் உருவாக்கக்கூடிய வேளையில் அவை அனைத்தும் கட்டுக்குள் இருக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான சிரமங்கள் குறையக்கூடிய வகையில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் சிறப்பான வாய்ப்பை சந்திக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். ஒரு 5 நபர்கள் இருக்கிறார்கள். அந்த 5 நபர்களும் இறைவனை நோக்கி கடுமையான தவத்தை மேற்கொள்கிறார்கள். அப்படி கடுமையான தவத்தை மேற்கொள்வது எதற்கு என்றால் அவர்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஓராண்டு இரு ஆண்டுகள் அல்ல, தொடர்ந்து 20 ஆண்டுகள் மிகவும் கடுமையாக தவத்தை மேற்கொள்கிறார்கள். அப்படி மேற்கொள்வதால் இறைவன் அவர்களுடைய தவத்தை கண்டு மகிழ்ச்சி அடைகிறார். இறைவன் அவர்கள் முன் தோன்றி உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேளுங்கள், அதை நான் தருகிறேன் என்று அவர்களுக்கு வாக்களிக்கிறாருங்க. ஆனால் அதே சமயம் இறைவன் சில நிபந்தனைகளையும் அங்கு விதிக்கிறார். அதாவது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்று சொல்லக்கூடிய வகையில் சில வரங்களை கேட்கக்கூடாது என்ற கட்டளையையும் அங்கு பிறப்பிக்கிறாருங்க. அதில் முதலாவதாக இருப்பது சாகா வரம் வேண்டும் என்று இயற்கைக்கு மாறாக இருக்கக்கூடிய விஷயங்களை கேட்கக்கூடாது. அப்படி கேட்டால் நிச்சயமாக அவற்றை நான் வரமாக தரமாட்டேன் என்று சொல்லிவிடுகிறார். அதோடு மட்டுமல்லாது ஓயாமல் தினமும் என்னை வந்து பார்த்து செல்ல வேண்டும் என்று இறைவனிடம் வரமும் கேட்கக்கூடாது. ஏனென்றால் எனக்கு கோடான கோடி மக்கள் இருக்கிறார்கள், அவர்கள் அனைவரையும் நான் பார்க்க வேண்டும். அப்படி இருக்கும்போது உங்கள் ஒருவரை மட்டும் தனித்தனியாக வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. இந்த ஒரு முறைதான் உங்களிடம் தோன்றியிருக்கிறேன். உங்களுக்கு தேவையான வரத்தை பெற்று மகிழுங்கள் என்று இறைவன் சொல்லிவிடுகிறாருங்க. இதை கேட்டு அனைவரும் அதற்கு ஒப்புக்கொண்டு முதலாவது நபர் வருகிறார். அவர் ஒரு மிகப்பெரிய லிஸ்டோடு வருகிறாருங்க. அதில் எனக்கு பெரிய வீடு, சௌகரியமான காரு, அழகான மனைவி என பல விஷயங்களை அதில் குறிப்பிட்டிருக்கிறார். அதை அனைத்தையும் பார்த்து அது இயற்கைக்கு உட்பட்டதாக தான் இருக்கிறது என்று இறைவன் அந்த வரத்தை அத்தனையையும் கொடுத்து விடுகிறார். இரண்டாவது நபர் வருகிறார். இந்த உலகிலேயே மிகப்பெரிய பேரழகியாக இருக்கக்கூடிய ஒரு பெண் எனக்கு வாழ்க்கை துணையாக வர வேண்டும், அவளுக்கு நிறைய சொத்துக்கள் இருக்க வேண்டும் என்று கேட்கிறார். அதே போன்று ஒரு பெண்ணை வாழ்க்கை துணையாக இறைவன் கொடுத்து விடுகிறார். மூன்றாவதாக வரக்கூடிய நபர் இந்த உலகிலேயே தலை சிறந்த அறிவியல் விஞ்ஞானியாக இருக்க வேண்டும், என்னுடைய புகழ் இந்த உலகில் எப்போதும் நிலைக்க வேண்டும் என்று வரத்தை கேட்கிறார். அதையும் இறைவன் சரி என்று கொடுத்து விடுகிறார். நான்காவதாக ஒரு நபர் வருகிறார். அவர் இந்த உலகின் தலை சிறந்த நாட்டில் நான் அதிபராக இருக்க வேண்டும், அப்படி அதிபராக இருக்கும்போது என்னுடைய ஆட்சியில் பல சாதனைகளை செய்ய வேண்டும் என்று கேட்கிறாருங்க. சரி, இதுவும் ஓகே என்று சொல்லி அந்த வரத்தையும் அவருக்கு கொடுத்து விடுகிறார். இப்போது ஐந்தாவதாக கடைசி நபர் வருகிறார். அந்த நபர் தான் நீங்கள் என்றால் நீங்கள் என்ன வரம் கேட்பீர்கள் என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படி ஐந்தாவதாக வரக்கூடிய நபர் கேட்கக்கூடிய வரம் என்பது எப்போதும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அமைவதாக இருக்க வேண்டும். நீங்கள் நினைக்கலாம், இந்த 4 பேர் கேட்ட வரம் அத்தனையும் எனக்கு வரமாக வேண்டும் என்று கேட்கலாம். அதுவும் நல்ல வரம்தான். ஆனால் அதை காட்டிலும் சிறப்பான வரம் ஒன்றை கேட்கிறார். அவர் என்ன கேட்கிறார் என்றால், எப்போதும் எனக்கு மனக்குறையே இருக்கக்கூடாது, மனக்குறை உடனடியாக நீங்கி மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று தெரிவிக்கிறாருங்க. அதை கேட்டவுடன் இறைவனும் சரி ஓகே என்று அந்த வரத்தையும் கொடுத்து செல்கிறார். இப்போது 4 பேரும் இவரை பார்த்து, என்னடா எனக்கு வீடு இருக்கிறது, எனக்கு மிகப்பெரிய விஞ்ஞானி பட்டம் இருக்கிறது, நான் அதிபராக இருக்கிறேன் இப்படி என்று அவர்கள் அவர்களுக்கு கிடைத்த வரத்தை பெருமையாக சொல்கிறார்கள். ஆனால் இந்த ஐந்தாம் நபரை பார்த்து அமைதியாக இருக்க வேண்டும், மன மகிழ்ச்சி கிடைக்க வேண்டுமா, மன நிறைவு கிடைக்க வேண்டுமா, இதெல்லாம் ஒரு வரமா என்று அவரை கேலி செய்ய, அப்போது அந்த நபர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்கிறார். இவர்கள் 4 பேரிடம் இருப்பது போல் எனக்கு இல்லையே என்று மன வருத்தம் கொள்கிறார். உடனே அந்த 4 பேரிடம் இருக்கக்கூடிய அத்தனையும் இவருக்கும் அதே போன்று வருகிறது. அத்தோடு மட்டும் அவர் நிறுத்திவிடவில்லை. அடுத்து அவருடைய வாழ்வில் என்ன வேண்டும் என்று நினைக்கிறாரோ அதை அப்படியே மனக்குறையாக எண்ணும்போது அந்த குறை நீங்கி அவருடைய வாழ்வில் மிக பெரிய அளவில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் கிடைக்கிறது. இதை நேர்வழியில் பயன்படுத்தி மகிழ்ச்சியாக அவர் இருக்கிறார். ஆனால் அதே சமயம் இதை எதிர்வழியிலும் கூட பயன்படுத்தலாம். அவனுக்கா இவ்வளவு உலகிலேயே தலை சிறந்த அழகான பெண் மனைவியாக இருக்கிறார் என்ற எண்ணத்தை எண்ணினாலும் அந்த மனைவி போய்விடும். இதே போன்று அவர்கள் அனைவருடைய வாழ்வில் இருக்கக்கூடிய வளங்களையும் போக்கக்கூடிய ஆற்றலையும் பெற்றிருக்கிறாருங்க.
இப்படிதான் அந்த ஐந்தாம் நபர் எப்போதும் தன்னுடைய வாழ்வில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வரத்தை பெற்று மகிழ்கிறார். இதே போன்றுதான் கன்னிராசிக்காரர்கள் ஆகிய உங்களுடைய வாழ்விலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இறைவனின் அருளால் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி காணக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு அற்புதமாக கைகூட போகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியாக பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் ராசியின் நாதராக இருக்கக்கூடிய புதன் ஜென்ம ராசியில் உச்சம் பெறுகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் உடல்நலம் சீராகும், உற்சாகத்தோடு பணியை மேற்கொள்வீர்கள். காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் நாதர் உச்சம் பெறுவதால் கவலை என்ற மூன்றெழுத்து உங்களது அகராதியை விட்டு நீங்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உச்சம் பெறக்கூடிய ராசியின் நாதரான புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அடுக்கடுக்காக புதிய ஒப்பந்தங்கள் வரும். தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நல்ல மாற்றமும் வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் எவ்விதமான தடையும் சிக்கலும் இன்றி நிறைவாக கிடைக்கப் போகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் நினைத்த அத்தனை காரியங்களும் எளிதில் வெற்றிகரமாக அமையும். புதிய முயற்சிகள் அனைத்தும் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை பெற்றுத்தரக்கூடிய வகையிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு சிறப்பான முன்னேற்றத்தை ராசியின் நாதர் உச்சம் பெற்றிருப்பதால் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அபரிவிதமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இந்த வேளையில் ஜென்மராசியை விட்டு விலகுகிறாருங்க. மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் மங்களக்காரகன் ஜென்மத்தை விட்டு விலகுவதால் குரு சுக்கிர யோகம், குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைக்க போகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வரப்போகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் அபரிவிதமான மாற்றம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது சூரியன் மிக வலுவாக ஜென்மத்திற்குள் நுழைகிறார். புத ஆதித்ய யோகம் நிறைவாக கிடைக்க போகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான தடை நிறைந்த பணிகளை கூட நன்மை நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அற்புதமாக கைகூடுகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக லாபத்தில் வலம் வரக்கூடிய சுக்கிரன் விரயத்திற்குள் நுழைகிறார். முற்பகுதியில் லாபத்தில் வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் சுக்கிரனின் அருளால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வீடு மாறுதல், இடமாறுதல் போன்ற நல்ல மாற்றங்கள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். கொடுக்கல் வாங்கல் சீராகும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு சுப விரயங்களாகவும் முதலீடாகவும் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் அற்புதமாக கிடைக்கிறது. கன்னியை விட்டு ஜென்மத்தை விட்டு செவ்வாய் விலகுவதால் வருமானம் உயரும். பண பற்றாக்குறை மிகப்பெரிய அளவில் குறையக்கூடிய தருணமாகவும் அமைகிறது.
சப்தமத்தில் வீற்றிருக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்றிருப்பது பல்வேறு வகையான யோக வாய்ப்புகளை கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிழல் கிரகமான ராகு யோகஸ்தானத்திலும் மோட்சக்காரகரான கேது விரயத்திலும் இருப்பதால் பல்வேறு வகையான வீண் விரயங்கள் யோக வாய்ப்புகளாக மாறக்கூடிய அற்புதமான தருணமாகவும் அமைந்திருக்கிறது. கர்மஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க குரு. தொழில் வளம் சிறப்பாக அமையக்கூடிய வகையிலும் உத்தியோகம் தொழில் ரீதியாக நிரந்தர வருமானம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் நல்ல வாய்ப்புகள் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையிலும் ரீதியாக சுக நிகழ்வுகளை மிக சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் அற்புதமாக கிடைக்கிறது. மேலும் சந்திரன் 12 இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் பெரும்பாலும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கிறார். எனவே மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக சந்திரனின் அமைப்பால் உண்டு. மேலும் இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தொடர்ந்து 4 வாரம் தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் சிறப்பாக கைகூடும்.